SIP அல்லது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். எஸ்ஐபிங்கிறது ஒரு நடுத்தர வர்க்க மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளுக்கும் நம்ம பணக்காரராக முடியும், நம்மளாலையும் கோடீஸ்வரர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்த ஒரு ப்ராடக்ட் தான் SIP. ஆனா இந்த எஸ்ஐபியை நம்ம ப்ராப்பரா ஃபாலோ பண்ணலைன்னா இந்த எஸ்ஐபியும் சக்சஸ் ஆகாம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க எஸ்ஐபியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ண வேண்டிய 10 கோல்டன் ரூல்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல நான் பேச போறேன். நம்ம ஒவ்வொரு ரூலா பார்ப்போம். அந்த ரூல் ஏன் இம்பார்ட்டன்ட்னு I will explain. Rule number 1, start early even if small. Invest பண்றதுக்கு எது சரியான டைம்? நான் எப்ப இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு சிலர் கேட்பாங்க. இன்வெஸ்ட் பண்றதுக்கு சரியான டைம் நேத்து, ஆனா நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அட்லீஸ்ட் இன்னைக்காவது இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணணும். So start early. ஏன் ஏர்லியரா ஸ்டார்ட் பண்ணணுன்றதுக்கு I will show you some calculations. இந்த கால்குலேட்டர் பாருங்க. இந்த கால்குலேட்டர் வந்து ஒரு SIP கால்குலேட்டர். இந்த எஸ்ஐபியில நான் கோல் அமௌண்ட் ஒரு 1 crore வச்சிருக்கேன். உங்களுடைய வயசு 25 ஆகுதுன்னு வச்சு நீங்க ஒரு 30 வருஷம் கழிச்சு you want to retire, அதாவது 55 வயசுல நீங்க ரிட்டையர் ஆகணும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய வயசு 25. ஸோ உங்களுக்கு இன்னும் 30 வருஷம் இருக்கு. ஸோ 30 வருஷம், let us say on an average, let us assume that 12% interest வருதுன்னு அசியூம் பண்ணிக்கிட்டேன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த 12% சொல்றேன். You may get 12% or you may not get 12%, but இந்த எக்ஸாம்பிளுக்காக 12% காட்டுறேன். நீங்க எந்த பர்சன்டேஜ் வேணா போட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கலாம், doesn't matter. Let us say 12%ன்னு வச்சுக்கிட்டு ஒரு 30 வருஷம் உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு இருக்கு. உங்களுடைய கோல் ஒரு 1 crore அப்படின்றப்போ நீங்க வெறும் 2800 ரூபாய் மாசம் மாசம் SIP பண்ணீங்கன்னா போதும். 2800 per month. இல்லைங்க நான் மிஸ் பண்ணிட்டேன், அல்லது வந்து இப்போ என்னுடைய வயசு 25 தான், இப்பயே போய் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பேசாதீங்கப்பா, நான் ஒரு 5 வருஷம் வாழ்க்கையை என்ஜாய் பண்றேன், இவ்வளோ நாள் படிச்சுக்கிட்டே இருந்தேன் டிகிரி கிரின்னு, ஒரு 5 வருஷம் 30 வயசு வரைக்கும் let me enjoy, marriage எல்லாம் ஆன பிறகு let me start all these சேவிங்ஸ்னாக்கா, let us say உங்களுக்கு ஒரு 5 வருஷம் விட்டுட்டா 25 இயர்ஸ் தான் இருக்குன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிடுச்சு. அதாவது நீங்க இதுக்கு முன்னாடி 30 வருஷம் இருக்கப்ப 2800 ரூபாய் பர் மந்த் பண்ணுனா போதும்னு சொன்னேன். ஆனா அந்த 5 வருஷத்தை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. இப்போ மீதி இருக்க 25 இயர்ஸ்ல நீங்க 1 crore சேர்க்கணும்னா நீங்க மாசம் மாசம் 5270 ரூபாய், கிட்டத்தட்ட டபுள். 2800ல இருந்து கிட்டத்தட்ட 5200, not exactly double, but கிட்டத்தட்ட 5200 பர் மந்த். சார் இப்பயே நான் மிஸ் பண்ணிட்டேன் சார், என்னுடைய வயசு 35 ஆயிடுச்சு, ஸோ 20 வருஷம் தான் சார் இருக்கு, நான் என்ன பண்றதுன்னா நீங்க இப்போ 10,000 ரூபாய் SIP பண்ணணும். நீங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்கன்னா 5000 போதும். ஆனா இப்ப ஸ்டார்ட் பண்றீங்க, இன்னும் 20 இயர்ஸ் தான் இருக்கு. பட் 20 இயர்ஸ்ல நீங்க 1 crore சேர்க்கணும்னா நீங்க 10,000 ரூபாய் SIP போடணும். சார், அதையும் மிஸ் பண்ணிட்டேன் சார், எனக்கு 40 வயசாயிருச்சு, இன்னும் 15 வருஷம் தான் இருக்கு. Then you have to invest almost like 20,000 rupees, 19,820. சரி, அதையும் மிஸ் பண்ணியாச்சு, இன்னும் 10 வருஷம் தான் இருக்கு, எனக்கு 45 வயசாயிருச்சு சார், இன்னும் 10 வருஷத்துல 1 crore சேர்க்கணும்னா நீங்க SIP எவ்வளோ? 43,000 ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஈஸியா சேர்க்க வேண்டிய டைம் எல்லாம் விட்டுட்டு கடைசி ஒரு 10 வருஷம் இருக்கும்போது தான் நம்ம ரிட்டையர்மெண்ட்டை, 5 வருஷம் 10 வருஷம் இருக்கும்போது தான் ரிட்டையர்மெண்ட்டை பத்தி யோசிக்கிறோம். அப்போ என்ன ஆகுது? The amount becomes very high. இந்த அளவுக்கு 43,000 எவ்ரி மந்த் சேர்க்க முடியுமா? எல்லாராலையும் முடியாது. மிடில் கிளாஸ்ல ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ்னா மேபி பாசிபிள். நீங்க இந்த ஸ்டேஜ் வரும்போது உங்களுடைய சேலரி நல்லா ஒரு 2 lakhs 3 lakhs per month இருக்குன்னா then probably you will be able to save it. Anyway, you should know the goal, right? இல்ல சார், எனக்கு 50 வயசாயிருச்சு, இன்னும் 5 வருஷம் தான் இருக்கு, 55 வயசுல நான் ரிட்டையர் ஆக போறேன்னா நீங்க மாசம் 1,21,000 ரூபாய் சேர்க்கணும். ஸோ நீங்க டிலே பண்ண பண்ண the amount increases to achieve the same goal. So அதனால தான் the first important rule, start early even if it is small. உங்களால 100 ரூபாய் தான் முடியுதுன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க. 500 ரூபாய் முடியுதுன்னா 500 ரூபாயோட ஸ்டார்ட் பண்ணுங்க. The second rule, SIP is discipline, not timing. மார்க்கெட்டை நான் டைம் பண்றேன், மார்க்கெட் இறங்கும் போது இன்வெஸ்ட் பண்றேன், அதெல்லாம் வேணாம். அந்த அளவுக்கு நமக்கு நாலேஜ் கிடையாது, நமக்கு அந்த அளவுக்கு டைமும் இருக்காது, நம்ம வந்து பிஸியா இருப்போம் நம்ம டே டு டே ஒர்க்ல. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு போய் இதை உட்காந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்க முடியும். So don't try to time the market. So SIP ஏன் is a successful ப்ராடக்ட்னா it brings a discipline. மாசம் மாசம் I'm going to invest. Market கீழே இறங்குதா மேலே போகுதா அதை பத்தி நான் பெருசா ஒரி பண்ண போறதில்ல. I'm going to keep on invest. And also another rule I'm going to explain now itself, consistency beats intelligence. நிறைய நேரங்களில் நீங்க கன்சிஸ்டண்டா தொடர்ந்து ஒரே விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கும்போது you become better. அதனாலதான் வந்து ஒரு சிலர் வந்து அவங்க வேலையில they become an expert. ஏன்னா டெய்லி அதே வேலையை திரும்ப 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 செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது they become better than some great engineers. So consistency always beats intelligence. கன்சிஸ்டண்டா ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணுங்க. ஸோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியவே தெரியாது, இப்போ ஃபினான்ஸ் பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா தொடர்ந்து அதை பத்தி படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா you will become an expert. So consistency beats intelligence. Next rule, increase SIP with every hike. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 1500 ரூபாய் ஸ்டார்ட் பண்ணிட்டு அதே 1500 ரூபாய் 5 வருஷத்துக்கு பண்ணிட்டு இருப்பாங்க. பட் நம்மளுடைய சம்பளம் every year will increase or at least suppose to increase. இப்போ ஒரு வருஷத்துல உங்களுக்கு 5% சேலரி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அட்லீஸ்ட் 5% உங்களுடைய எஸ்ஐபியை இன்க்ரீஸ் பண்ணுங்க, அல்லது ஒரு 10% SIP அல்லது 20%, ரைட்? உங்களுக்கு சடனா ஒரு ஹைக் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஜாப்ல இருந்து இன்னொரு ஜாப் மாறி இருப்பாங்க, சேலரி டபுள் ஆகியிருக்கும். ஸோ அப்பயுமே அந்த SIP அதே மெயின்டைன் பண்ணாதீங்க. SIP 5000 ரூபாய் போட்டிருக்கீங்க, இப்போ உங்க சேலரி டபுள் ஆயிருச்சுன்னா எஸ்ஐபியும் டபுள் பண்ணுங்க. Maybe make it 10,000 rupees per month or it should be even higher. ஏன்னா நீங்க 50,000 வாங்கிட்டு இருந்தவங்க இப்போ 1 லட்சம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு 50,000 ரூபாய் எக்ஸ்ட்ராவா வரப்போகுது. அந்த 50,000த்துல இருந்து Maybe like even 25% or 50% அதுல இருந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா your life will be much better. ரொம்ப ரொம்ப முக்கியமான rule, don't stop SIP if market falls. Why? இந்த மார்க்கெட் ஃபாலுங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும்? ஆப்பர்ச்சுனிட்டியா பார்க்கணும். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, கிட்டத்தட்ட ஒரு ஆடி தள்ளுபடி மாதிரி. நீங்க ஆடி தள்ளுபடியில போய் துணி எடுப்பீங்க இல்லையா? ஏன் அப்ப வந்து விலை கம்மியா இருக்குன்னு அட்லீஸ்ட் நம்ம பிலீவ் பண்றோம். கடையில கொடுக்குறானா இல்லையான்றது வேற விஷயம். பட் இந்த எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா மார்க்கெட் ஃபாலுங்கிறது வந்து ஒரு ஆடி தள்ளுபடி மாதிரி தான். நீங்க அதே யூனிட்டை போன மாசம் 150 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. இப்ப மார்க்கெட் ஃபால் ஆகி அதே SIP இப்ப 120 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ முடிஞ்சா you have to invest more so that you can get more units. நிறைய யூனிட்ஸ் சேர்க்க சேர்க்க உங்களுடைய ஃபண்டு ஃபியூச்சரா க்ரோ ஆகும்போது உங்ககிட்ட நிறைய யூனிட்ஸ் இருந்ததுன்னா ஒவ்வொரு யூனிட்லையும் ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். ஸோ மார்க்கெட் ஃபாலை ஃபாலா பார்க்காதீங்க, பயப்படாதீங்க. நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா மார்க்கெட்ல இருக்க வாலட்டிலிட்டி, மார்க்கெட்ல இருக்க ரிஸ்க் எல்லாத்தையும் புரிஞ்சுதான் உள்ள வரணும். உள்ள வந்த பிறகு பயப்படுறதுல அர்த்தம் இல்லை. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுமம் என்பது இழுக்குன்னு சொல்றாங்களே, அது மாதிரி உள்ள வந்துட்டீங்கன்னா துணிச்சலா இறங்குங்க. அதுக்காக கண்ணை மூடிட்டு நான் வந்து இன்வெஸ்ட் பண்ண சொல்லலை. அட்லீஸ்ட் SIP பண்ணுங்க. ஒருவேளை மார்க்கெட் ஃபால்ல உங்ககிட்ட கையில கொஞ்சம் பணம் இருக்கு, இன்னொரு 10% அல்லது இன்னொரு எஸ்ஐபினாலும் இன்வெஸ்ட் பண்ண முடியும், ட்ரை டு இன்வெஸ்ட். மார்க்கெட் ஃபாலை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பாருங்க, ஒரு வாய்ப்பா பாருங்க. எஸ்ஐபிங்கிறதோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ ஸ்டாக்ஸோ எதுவுமே வந்து ஷார்ட் கேம் இல்லை. அது வந்து ஒரு 6 மாசத்துக்கு நான் ப்ராஃபிட் பார்க்க வரேன், ஒரு வருஷத்துக்கு ப்ராஃபிட் பார்க்க வரேன்னா தயவு செஞ்சு மார்க்கெட் உள்ள வராதீங்க. It should be a long game. இந்த பணத்தை உள்ள கொண்டு வரேன், ஒரு 7 to 10 வருஷத்துக்கு என்னால தாக்கு பிடிக்க முடியும்னா மட்டும் உள்ள வா. இல்ல சார் எனக்கு 6 மாசம் கழிச்சு ஒரு கல்யாணத்துக்கு பணம் தேவையா இருக்குன்னா உள்ள வராதீங்க, தயவு செஞ்சு பேங்க்ல இருக்க ஒரு எஃப்டில போட்டுருங்க. ஸோ நீங்க மார்க்கெட் உள்ள வரீங்கன்னாக்க try to have a long game. நீங்க லாங்கரா ஒரு மராத்தன் ஓடுறதுக்கு தயாரா தான் வரணும். நீங்க 100 மீட்டர்ஸ்க்கோ 200 மீட்டர்ஸ்க்கோ வரல, it's a marathon. அடுத்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்த மாதிரி பில்ட் அன் எமர்ஜென்சி ஃபண்ட். ஒரு எமர்ஜென்சி ஃபண்டை ரெடி பண்ணிட்டு அதுக்கு பிறகு இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிங்க. அல்லது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஃபர்ஸ்ட் கோலா எமர்ஜென்சி ஃபண்டை வச்சுக்கோங்க. எமர்ஜென்சி ஃபண்டு எப்படி கால்குலேட் பண்றது, எவ்வளோ சஃபிஷியண்டா இருக்குன்றதை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அந்த வீடியோவை போய் பாருங்க. இன்கேஸ் நீங்க இது வரைக்கும் பார்க்கலன்னா how to calculate emergency fund, எவ்வளோ எமர்ஜென்சி ஃபண்டை வச்சிருக்கணுன்றதை பத்தி அந்த வீடியோல நான் பேசியிருக்கேன். Next very very important rule, avoid loans. கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு அந்த தப்பா பண்ணாதீங்க. சார் எனக்கு 6%க்கு ஒருத்தர் கடன் தராரு சார், அதை வாங்கி நான் ஈக்விட்டியில இன்வெஸ்ட் பண்ணி அங்க 12% வரும்னு சொல்றாங்க சார், 12% வாங்கி நான் இங்கே பே பண்ணிடுறேன். அந்த மாதிரி தயவு செஞ்சு தப்பே பண்ணாதீங்க. ஏன்னா லோன் 100% நீங்க ரீபே பண்ணி ஆகணும், அதுல இருக்க இன்ட்ரெஸ்ட் நீங்க கொடுத்தாகணும். ஆனா மார்க்கெட் is not guaranteed. நீங்க இந்த வருஷம் வர்றீங்க, இந்த வருஷம் உங்களுக்கு ரிட்டர்ன் இல்லாம போகலாம், 2 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் ரிட்டர்ன் இல்லாம போகலாம், 3 வருஷத்துக்கு ரிட்டர்ன் இல்லாம போகலாம். உங்களுடைய ரிட்டர்ன் 5வது வருஷத்துல வர மாதிரி இருக்கும். அதுக்குள்ளார இந்த லோன் உங்களை கொன்றும். So don't borrow. Borrow பண்ணி இன்வெஸ்ட் பண்றது வந்து தயவு செஞ்சு அந்த விளையாட்டுக்கு போகாதீங்க. பர்டிகுலர்லி மிடில் கிளாஸ் இன்வெஸ்டர்ஸ்க்கு அது ஒத்தே வராது. Don't borrow. Loan வாங்கி இன்வெஸ்ட் பண்ண தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. அடுத்து number of funds. Again 2 to 3 funds are enough, not necessary. Of course it depends on your requirement. இங்க 2 to 3 funds இனஃப்ங்கிறத நான் எப்படி பார்க்குறேன்னா, உங்களுக்கு எத்தனை கோல்ஸ் இருக்கு, ஒவ்வொரு கோல்க்கும் ரஃப்லி ஒரு 2 ஃபண்ட்ஸ் மேக்சிமம். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு 5 கோல் இருக்குன்னு வச்சுப்போம். ரிட்டையர்மெண்ட் இருக்கு, பையனோட எஜுகேஷன் இருக்கு, பையனோட கல்யாணம் இருக்கு, இந்த மாதிரி let's say வீடு கட்டணும், கார் வாங்கணும், எனக்கு ஒரு 5 கோல் இருக்குன்னா maybe I can have 5 equity funds and 5 debt funds. That's possible. That's not wrong for me. ஒவ்வொரு கோலுக்கும் I can have an equity fund plus ஒரு டெட் ஃபண்ட், ரைட்? ஒரு காம்பினேஷன், ரெண்டு ரெண்டு fund I can have it. But அதுக்கு மேல போகாது. இங்க 2 to 3 funds not always. அது ஐ see this, அது ஏதோ ஒரு குற்றம் மாதிரி, ஒரு 4 ஃபண்டு 5 ஃபண்டு வச்சிருக்கிறது குற்றம் மாதிரி, 7-8 ஃபண்டு வச்சிருக்க குற்றம் மாதிரி சொல்லுவாங்க. இல்ல, அந்த மாதிரி இல்ல. You can have it. But அதே சமயத்துல 25 ஃபண்டு, 30 ஃபண்டு, 50 ஃபண்டுலாம் வச்சிருக்காது. அதை மேனேஜ் பண்ண முடியாது. அதுல எது பர்ஃபார்ம் பண்ணுது, எது பர்ஃபார்ம் பண்ணல நம்மளால ட்ராக் பண்ண முடியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 to 10 funds maximum you can have it. அதுக்கு மேல போகாதீங்க. புதுசா ஒரு என்எஃப்ஓ வருது, அது பார்க்க அட்ராக்டிவா இருக்கு, உடனே அதுல இன்வெஸ்ட் பண்றது. இந்த வருஷம் ஒரு டாப் ரேங்க்டு ஃபண்ட் அதுல இன்வெஸ்ட் பண்றது, அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. கடைசி rule, SIP equal to future freedom. நான் இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்ஸ்லாம் இன்வால்வ்டா இருந்திருக்கேன். அதுல ஒரு அந்த பேரிகேடு வைக்கும்போது அதுல ஒரு வாசகம் நாங்க வைப்போம், inconvenience today for better tomorrow அப்படின்னு இருக்கும். அதாவது இன்னைக்கு சிரமத்தை பார்க்காதீங்க, நாளைக்கு வரக்கூடிய வசதிகளை பாருங்க அப்படி. ஸோ எஸ்ஐபியும் அதே மாதிரி தான். இன்னைக்கு அஃப்கோர்ஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். எதுக்குடா இதை இன்வெஸ்ட் பண்றதுக்கு, ஒரு சினிமாக்கு போகலாம், ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம், ஒரு ட்ரிப்பு போகலாம், அது எல்லாமே பண்ணுங்க. அது எதையும் ஸ்டாப் பண்ண சொல்லியெல்லாம் நான் சொல்லலை. அதையும் தாண்டி ஒரு சின்ன அமௌண்ட், ஒரு 500, 1000, 5000 உங்களுடைய சேலரியை பொறுத்து ஒரு சர்டன் அமௌண்ட்டை எடுத்து தனியா வச்சுட்டு மீதியை என்ஜாய் பண்ணுங்க, ரைட்? அஃப்கோர்ஸ் நான் ஃபுல்லா இன்வெஸ்ட் பண்ணிட்டு நான் என்ஜாயே பண்ண மாட்டேன், நான் 60 வயசுல போய் என்ஜாய் பண்றேன்னா அதெல்லாம் சும்மா. 60 வயசுல போய் என்னத்தை என்ஜாய் பண்ண போறீங்க? You cannot enjoy anymore, right? So you also have to enjoy, but at the same time look at the future also. Inconvenience today for a better tomorrow. So SIP is for your future freedom. உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் லைஃப் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா SIP is a great way to do that. Just finally I will close with a statement. Rich people invest to grow their wealth. அவங்க கிட்ட இருக்கிற வெல்த்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்றதுக்கு தான் ரிச் பீப்புள் இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனா Middle class people உங்களுடைய ஃபியூச்சரை நீங்க காப்பாத்திக்கிறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணியே ஆகணும். இது ரொம்ப முக்கியம். சார், பணக்காரன் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா, பணக்காரன் இன்வெஸ்ட் பண்றது பணத்தை மல்டிப்ளை பண்றது. நம்ம ஏன் இன்வெஸ்ட் பண்றோம் மிடில் கிளாஸ்? நம்மளுடைய ஃபியூச்சர். நாளைக்கு வந்து ரிட்டையர் ஆகி நீங்க பணம் இல்லாம தெருவில் அலைய முடியாது. உங்களுடைய குழந்தைங்களை நம்பி இருக்க முடியாது. குழந்தைங்களோட லைஃப் எல்லாம் different. You cannot depend on them. நீங்க உங்களுடைய ஒய்ஃப், அட்லீஸ்ட் உங்க ரெண்டு பேரை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிற அளவுக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு இருந்தாதான் நாளைக்கு future will be peaceful for you. So it's very very important. I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? What is a golden rule of SIP? What is a golden rule of investment? கமெண்ட்ல சொல்லுங்க. We will discuss. Thank you. Bye bye.